எழுதியவன் ஏட்டை கெடுத்தான், படிச்சவன் பாட்டை கெடுத்தான் அப்படிங்கிற pazhamozhi.
எழுதியவன் ஏட்டை கெடுக்கவே முடியாதுங்கய்யா. எழுதியவன் ஏட்டை கொடுத்தான். எழுதியவன் ஏட்டை கொடுத்தான், பாடியவன் பாட்டை கொடுத்தான். அதாவது அந்த கெடுத்தான் கொடுத்தான் என்று சொல்லக்கூடிய சொல்லானது கொடுத்தான் எடுத்தான் அப்படிதான் வந்திருக்கணும். எழுதியவன் ஏட்டை கொடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கொடுக்க முடியும்.
ஆனா இங்க கெடுத்தான் வருது இல்ல,
அவன் கெடுத்தான் மாறிக்கிடுச்சு, மருவிருச்சு.
மருவிருச்சு.
அப்ப எழுதியவன் ஏட்டை கொடுத்தான், பாடியவன் பாட்டை கொடுத்தான். இப்ப இதுல ஒரு இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, பாடியவன் பாட்டை கொடுத்தாங்கிற ஒரு பொருள் வருது. என்ன பொருள் தெரியுமா? என்ன பொருள்? பாடியவன்னா பாடக்கூடியவன் கிடையாது, உழைக்கக்கூடியவன். பாடியவன் பாட்டை கெடுத்தான் இல்லை, பாடியவன் பாட்டை கொடுத்தான்.
கொடு.
பாடுனா
நாத்து நடும்போது அசதிக்காக பாடுவாங்களே தன்னையே மறந்து.
ஆமா, அப்படி நீங்க நினைக்கிறீங்க. பாடு என்றால் உழைப்பு. பாடியவன் உழைப்பை கொடுத்தான். பாட்டு பாடிக்கிட்டே உழைப்பை கொடுத்தல்.
ஓகே.
இப்ப நான் படாத பாடுபடுறேன் சொல்றீங்களா? இப்ப படாத பாடுபட பாடுபடுறீங்களா? நான் படாத பாடுபடுறேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப படாத பாடுபடுறதுன்னா நீங்க பாட்டு பாடுறீங்களா? இல்லை இல்லை, பல்வேறு வகையில உழைப்பை நான் கொடுத்துட்டேன், படாத பாடுபட்டேன். அப்ப எழுதியவன் ஏட்டை கொடுத்தான், பாடியவன் பாட்டை கொடுத்தான். பாட்டை உழைப்பை கொடுத்தான் அப்படி பொருள்.